திருச்சிற்றம்பலம். திருவாசகம் இரண்டாம் திருப்பதிகம் கீர்த்தி திரு அகவல். பாடல். நந்தம் பாடியின் நான் மறையோனாய் அந்தமில்லாரியனாய் அமர்ந்தருளியும் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பினதாகி ஏருடை ஈசனி புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி. பாடல் விளக்கம். நந்தம்பாடியில் நான் மறையோனாய். சிவபெருமான் நந்தப்பாடி என்னும் இடத்தில், அதாவது சிதம்பரத்தில் உள்ள நந்தவனம் பகுதியில் நந்த குளத்தின் அருகே நான்கு வேதங்களையும் கூறும் வேதியனாக வடிவெடுத்திருந்தார். அந்தமில் ஆரியனாய் அமர்ந்து அருளியும். அந்தமில் என்றால் முடிவற்றவன் என்று பொருள்படும். ஆரியன் என்பது மிக உயர்ந்த ஞானம் நிறைந்த குரு என்று அர்த்தம். அப்போ இறைவனுக்கு முடிவு என்னும் எல்லையே கிடையாது. அவர் பிறப்பும் இறப்பும் இல்லாதவர். ஆகவே சிவபெருமான் முடிவில்லாத பரம்பொருளாக மிக உயர்ந்த ஞானம் கொண்ட ஆசானாக அமர்ந்து அருள் புரிகின்றார். வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும். சிவபெருமான் ஒருவரே என்றாலும் அனைத்து உருவங்களாகவும் வெளிப்படுகின்றார். சாதாரண மனிதனாகவும் தேவனாகவும் குருவாகவும் தெய்வ வடிவங்களாகவும் தோன்றுகின்றார். இறைவன் அனைத்திலும் இருக்கின்றார். கல், மரம், மனிதன், விலங்கு, தீ, நெருப்பு, காற்று, மண், ஆகாயம் என்ற அனைத்திலும் தோன்றுகின்றார். நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி இறைவன் எண்ணிலடங்கா இயல்புகளிலும் வடிவங்களிலும் தோன்றுகின்றார். சிவபெருமான் அன்பு, ஞானம், கருணை, சக்தி, சாந்தம் ஆகிய எல்லா குணங்களிலும் வெளிப்படுகின்றார். இறைவன் ஒருவனே அனைத்திற்கும் காரணமாக இருக்கின்றார் என்பதை இந்த வரி விளக்குகின்றது. அதாவது இந்த உலகம் வேறு, இறைவன் வேறு அல்ல. ஊனக்கண்ணுக்கு உலகமாகவும் ஞானக்கண்ணுக்கு இறைவனாகவும் தெரிகின்றவர் நம் சிவபெருமான். ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி. ஏருடை என்றால் பெருமை மிக்க ஈசன் இந்த உலகத்தை உய்ய ரிஷபம் எனும் காளை வாகனத்தில் எழுந்தருளுகின்றார். புவனியை உய்ய, உய்ய என்றால் என்ன? பாசம், மாயை, ஆன்மா எனும் மூன்று பந்தங்களால் உயிர்கள் துன்புற்று கொண்டிருக்கும். அப்படி துன்புற்று கொண்டிருக்கும் உயிர்களின் பந்தத்தை அறுத்து உயிர்களை மீட்டு விடுதலை கொடுக்க இறைவன் தன் ரிஷப வாகனத்தில் வந்தருளுகின்றார். கூருடை மங்கையும் தானும் வந்தருளி என்றால் சிவபெருமான் ஒருவராக செயல்படுவதில்லை. தன் உடலில் ஒரு பாகமாக விளங்கும் சக்தியான பார்வதி தேவியுடன் சேர்ந்துதான் உலகியலாகவும் ஆன்மீகமாகவும் அருள் புரிகின்றார்.
அதாவது சிவபெருமான் எப்போதுமே இவ்வுலகிற்கு அருள் புரிய அம்பிகையுடன் ரிஷப வாகனத்தில் வந்து காட்சி கொடுத்து அருள் புரிகின்றார். சக்தி இல்லாமல் சிவம் இயங்காது, சிவம் இல்லாமல் சக்தியும் இல்லை. சிவசக்தி ஒற்றுமையாக சேர்ந்தே அனைத்தையும் இயக்குகின்றன. சிவசக்தி தத்துவத்தின் மூலமே அனைத்தும் இயங்குகின்றன. பாடலின் விளக்கத்தை சுருக்கமாக காண்போம். இறைவன் நந்தம் என்னும் புனித தலத்தில் நான்கு வேதங்களையும் அருளினார். சிவபெருமான் முடிவில்லாத பரம்பொருளாக அநேக வடிவங்களிலும் குணங்களிலும் தோன்றுகின்றார். ரிஷபத்தை வாகனமாக கொண்ட இறைவன் இந்த உலகத்தை உய்விக்க தன் உடம்பில் பாதியாக உள்ள பார்வதி தேவியுடன் வந்து அருள் புரிகின்றார். பாடலை மீண்டும் ஒரு முறை காண்போம். நந்தம் பாடியில் நான் மறையோனாய் அந்தமில்லாரியனாய் அமர்ந்தருளியும் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பினதாகி ஏருடை ஈசனி புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி. திருச்சிற்றம்பலம்.